ஒரு கணவனை இழந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்கள மையப்படுத்தி பல வதந்திகள், ரூமர்ஸ் வந்து நிறைய வந்து கிளப்பி விடுவாங்க. பரவலாக நான் பார்க்குறேன், குறிப்பிட்டு வந்து மீனாவை மட்டுமே மையப்படுத்தி நிறைய செய்திகள் வருது. அது எதனால் எங்கேருந்து வருதுன்றது புரியல. ஒரு வேளை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கிறாங்க, இல்லை அந்த வாழ்க்கையை கெடுத்தவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இவங்களால் இல்லை சமூகத்துக்கு ஒரு தவறான வழிகாட்டுதல் பண்ணுறாங்க மீனா, அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து ஒரு சீட்டு கேட்குறாங்க, எம்பி ஆக போகிறாங்க, எம்எல்ஏ சீட்டு கேட்குறாங்க, அதுக்காக அந்த அரசியல் கட்சி தலைவரோடு இருக்கிறாங்க, அப்படி சொன்னால் பரவாயில்ல. மீனா சரியான பெண்ணா தவறான பெண்ணான்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு உரிமை இல்லைன்ற நான் இது வந்து வந்து தவறாக சித்தரிக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் நடிகை மீனாவுடைய இஷ்யூ வந்து பெரிய பூதாகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் பிரபல கட்சியை சார்ந்த ஒரு நபருக்கும் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பல சேனல்களில் பல செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே இப்படி இருக்கா? இது
இல்லை, நான் கூட பார்க்குறோம், இணையத்தில் பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சரை வந்து மையப்படுத்தி மீனா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவருடைய நிகழ்ச்சியிலேயே பங்கேற்கிறாங்கன்றதெல்லாம் வந்து திருச்சி சூர்யா வெளியே வந்து பேசுனதையும் நம்ம கேட்டோம். நம்ம அந்த காட்சியும் பார்த்தோம். வந்து பிரதமர் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவங்க மீனா இருக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். அது ஒரு பெரிய தவறான எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு பிரதமருடைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு நடிகை வந்து பங்கேற்கிறத வச்சே நம்ம வந்து அதை வந்து பெருசாக ட்ரோல் பண்ணுறது எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதில் என்ன தவறு இருக்குது? ஒரு பிரைம் மினிஸ்டரோட நிகழ்ச்சியில் வந்து அவங்க பங்கேற்கிறாங்க, அவங்க எந்த வகையில் அவங்க அழைக்கப்பட்டாங்கன்றது நமக்கு தெரியாது, அது என்ன புரோட்டோக்கால்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறத வச்சே வந்து ஒரு அமைச்சருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து மீனாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்புன்ற மாதிரி வந்து இணையத்தில் பேசுகிறாரு ஒரு திருச்சி சூர்யா. அது ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. அது எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லைன்னு. ஒரு நிகழ்ச்சியில் அவங்க பங்கேற்கிறாங்க, அவ்வளோதான். இங்கே எல்லாருடைய தனிப்பட்ட கேரக்டரும் நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிற வேலை நமக்கு இல்லை இல்லையா? அது ஒரு பர்சனல் தான், அது முழுக்க முழுக்க. ஆனால் அது வந்து மையப்படுத்தி பேசுறதுன்றது வந்து அவாய்ட் பண்ணி தான் நினைக்கிறேன் நான்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் பல கோடிகளை வந்து மீனாவுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கேன் சார். அதெல்லாம்
அதெல்லாம் வந்து நம்ம பார்க்காம சொல்ல முடியாது. ஆனால் வந்து மீனா குறித்து பல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. அவருடைய அதுவும் குறிப்பாக வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, கிராமங்களில் ஒரு கணவனை இழந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்கள மையப்படுத்தி பல என்ன சொன்ன வதந்திகள், ரூமர்ஸ் வந்து நிறைய வந்து கிளப்பி விடுவாங்க. அப்படி தான் வந்து இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இடைப்பட்ட சினிமாவிலேருந்து அவங்க வந்து மார்க்கெட் இழந்த பிறகு அவருடைய கணவரோடு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது எதுவும் செய்தி வரல. அவர் கணவர் இறந்த பிறகு இரண்டாவது கல்யாணம் பற்றி செய்தி வருது.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட தொடர்பு அவரோட தொடர்பு அப்படின்னு ஊடகத்திலே நேரடியாக உட்கார வச்சு கேள்வி கேட்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அரசியல்வாதிகளை வச்சு உட்கார வச்சு கேள்வி கேட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னை கேட்டால் வந்து இதை அவாய்ட் பண்ண தான் நினைக்கிறேன். தனிப்பட்ட வந்து நடிகைகளுடைய வந்து ஒரு ஒரு லிமிட் இருக்குது எல்லாத்துக்குமே. அந்த லிமிட்டை வந்து ரொம்ப தாண்டி போகிற மாதிரி இருக்குது. என்னை கேட்டால் உலகத்திலே மிக சிறந்த கொடுமையான ஒரு கண்ணீர் எதுன்னு கேட்டால் வந்து வேதனையான கண்ணீர் வந்து விதவைகளின் கண்ணீராக தான் இருக்கும். அது வந்து அந்தளவுக்கு வந்து இதை பேசணுமான்னு தெரியல. அது நான் பரவலாக நான் பார்க்குறேன். குறிப்பிட்டு வந்து மீனாவை மட்டுமே மையப்படுத்தி நிறைய செய்திகள் வருது. அது எதனால் எங்கேருந்து வருதுன்றது புரியல.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து பதிலடி வந்து நடிகை மீனா கொடுத்ததாகவும் அந்த பேசிய அந்த நபருக்கு பதிலடி கொடுத்ததாகவும் ஒரு செய்தி இருக்கே சார்.
ஆமாம், முட்டாள்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. முட்டாள்கள் கிளப்பி விட்றாங்க இதெல்லாம். இதை வந்து முட்டாள்கள் தான் இப்போ வந்து இதை வந்து கவனம் செலுத்துவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான் அந்த வார்த்தை என்ன கேட்டால். ஏன்னா ஒரு எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது சார். ஒரு ஒரு வரம்பை தாண்டி வந்து நம்ம இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் நுழைஞ்சி நம்ம கருத்து சொல்கிறது, இல்லாததை வந்து இருக்கிற மாதிரி சொல்கிறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி வந்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ஒரு லாங்குவேஜில் சொல்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ன கேட்டால் வந்து அவங்க இங்கே சரியான மீனா சரியான நபர் தவறான நபர்ன்ற ஆராய்ச்சி இங்கே வந்து யாருக்கு இருக்குது சொல்லுங்கள்? அது வந்து அவசியமற்றது. ஒரு வேளை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கிறாங்க, இல்லை அந்த வாழ்க்கையை கெடுத்தவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இவங்களால் இல்லை சமூகத்துக்கு ஒரு தவறான வழிகாட்டுதல் பண்ணுறாங்க மீனா, அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு அமைச்சரோடவோ ஒரு அரசியல்வாதியோடவோ ஒப்பிட்டு பேசுறதுன்றது வந்து தவறு. என்ன கேட்டால் இது வந்து அது மீனாவாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், அடிப்படை ஆதாரமாவது கொஞ்சம் இருக்கணும். இப்போ ஒரு நடிகை இன்னொரு ஒரு அரசியல்வாதி சேர்ந்து வாழறாங்க, லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரப்பூர்வமாக இருந்தால் கூட அது செய்தி வெளியிடலாம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, தொடர்ந்து ஒரு அமைச்சரோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்கன்னா அது வந்து புரோட்டோகால் படி கூட அழைக்கப்பட்டிருக்கலாம். அதை எப்படி நம்ம வந்து சொல்ல முடியும்? இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து ஒரு சீட்டு கேட்குறாங்க, எம்பி ஆக போகிறாங்க, எம்எல்ஏ சீட்டு கேட்குறாங்க, அதுக்காக அந்த அரசியல் கட்சி தலைவரோடு இருக்கிறாங்க அப்படி சொன்னால் பரவாயில்ல. அப்படியாவது ஒரு வதந்தி வந்ததுன்னா பரவாயில்ல. மீனா விரைவில் எம்பி ஆக போகிறாங்க, அதுக்காக எல்முருகனோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து அவங்கள அவரை சந்திக்கிறாங்க, அவரோடவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியல. அப்போ எதுக்காக அவங்க போய் அவங்கள ஏதாவது உதவி கேட்டு போயிருக்கிறாங்க, இந்த உதவிக்காக அவங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு அமைச்சர் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக அவங்க இருக்கிறாங்கன்றதை வச்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இணைச்சி பேசிட முடியுமா? அதை வந்து பலரும் பேசுகிறத நான் பார்க்குறேன். நம்ம அப்படி பேச முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பதவிக்கு இப்போ குஷ்பு இருக்கிறாங்க, வந்து அவங்க வந்து அந்த கட்சியிலே போய் சேர்ந்தாங்க, அதுக்கு பிறகு ஒரு பொறுப்பு வாங்கினாங்க, தேசிய மகளிர் ஆணையத்துக்கான வந்து ஒரு உறுப்பினர் பதவி வாங்கினாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க ஒரு பதவி கேட்டு இவங்க போயிருக்கிறாங்க, பதவிக்காக தான் அவங்களோட இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது பரவாயில்ல.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பங்கேற்கிறாங்கன்னா அதை வச்சு அவங்கள வந்து மையப்படுத்தி பேசுறதுன்றது, இல்லை அதை மையப்படுத்தி அவங்கள கொச்சைப்படுத்தி இணைச்சி பேசுறதுன்றது அது தவறுன்ற.
சில நாட்களுக்கு முன்பு, அதாவது சில மாதங்களுக்கு முன்பு கூட சொல்லலாம், இப்படி தான் நடிகை மீனாவுக்கும் தனுஷ்க்கும் ஒரு லிங்க் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நடிகை மீனா வந்து எல் முருகன் அவர்களோட லிங்க் பண்ணி பேசுகிறாங்க. மீனா என்ன அவ்வளோ இதுவா, எதுக்கு மீனாவை போட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க சமூக வலைதளங்களில்?
இது பொதுவாக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து வலிமையான நபர்கள் இருந்தாங்கன்னா இது மாதிரியான வதந்திகள் வராது சார். ஒரு கணவனை இழந்த ஒரு பெண், அது மீனா நடிகையாக இருக்கட்டும் அல்லது நடிகை அல்லாமல் இருக்கட்டும், ஒரு பெண் கணவனை இழந்திருக்கிறாங்க. உற்றார் உறவினர்கள் வந்து பெரிய அளவில் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது இந்த மாதிரியான ஒரு பொறுக்கித்தனமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு பேச்சுக்கள் தான் இதெல்லாம். அது திருச்சி சூர்யா பண்ணிட்டோம், அது யாருன்னா பண்ணிட்டோம். நேரடியாகவும் சொல்கிறேனே, இது திருச்சி சூர்யா சொல்கிறது வந்து ஒரு பொறுக்கித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். ஆதாரம் இருந்தாலும் ஆதாரத்தோடு நீங்கள் பேசணும். திருச்சி சூர்யா பேசுறது ஏதோ ஒரு காம்படிஷனுக்காக வந்து ஒரு வந்து அரசியலில் இடம் இல்லாதனால அந்த இடத்துக்கு வந்து திருச்சி சூர்யா வரதுக்கு ட்ரை பண்ணுறாரான்றது தெரியல. ஒரு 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 நடிகையை வந்து குறிப்பிட்டு ஒரு நடிகையை வந்து நீங்கள் ஒரு வதந்தியாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அடிப்படையில் ஏதாவது ஆதாரம் தான் சொல்லுங்கள். இல்லை அவங்க வந்து ஒரு வதந்தி இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி சீட்டு கேட்குறாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட பதவியை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு என்ன கேட்டால் வந்து அவங்க கலா மாஸ்டர் போனாங்க, கலா மாஸ்டரோட கூட போகிறாங்க, ஒரு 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 நிகழ்ச்சிக்கு வாமான்னு கூட கூப்பிட்டு போகலாம். இவங்க வந்து ரிட்டையர் இப்போதைக்கு அவங்க பணம் இல்லாமல் இருக்கிறாங்க. மீனா ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு வந்து அவங்க எந்த புரோட்டோக்காலில் போகிறாங்க வந்து கலா அவங்களுடைய கலா மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டரோட அந்த புரோட்டோக்காலில் கூட அவங்க கூட கூப்பிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் மையப்படுத்தி பிரதமரை வந்து ஒரு ஒரு உயர்ந்த வந்து ஒரு கௌரவமான பதவியில் இருக்கிற பிரதமரையும் சேர்த்து வச்சு பேசுறதெல்லாம் ரொம்ப அதீதமானது. திருச்சி சூர்யா லிமிட்டை கிராஸ் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஏதோ போகிற போக்கில் வந்து எல்லாரையும் வந்து சீமான் ரேஞ்சுக்கு வந்து இல்லை அண்ணாமலை ரேஞ்சுக்கு நினச்சக்கூடாது. ஒரு பிரதமர் பதவி, பிரதமருடைய நிகழ்ச்சியில் ஒரு நடிகை வந்து பங்கேற்கிறத வந்து நீங்கள் மையப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசுறது அவ்வளோ சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோ நல்லதில்லை. நீங்கள் வந்து போகிற போக்கில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கோணியில் கல்லை கட்டி அடிக்கிற மாதிரி அடிக்க முடியாது சார். நீங்கள் தவறாக கூட நீங்கள் தவறான பெண்ணாக இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. மீனா சரியான பெண்ணா தவறான பெண்ணான்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு உரிமை இல்லைன்ற நான் இது வந்து வந்து தவறாக சித்தரிக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? முதல்ல வந்து திருச்சி சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன நிலமைன்னு பார்க்கணும். அவர் வீட்டில் என்ன நிலமை, பத்திரமா இருக்கிறாங்களா, முதல்ல இதை பார்க்கணும். முதல்ல இதெல்லாம் வந்து அடுத்த வீட்டு பெண்ணை வந்து நீங்கள் இப்படி பேசுறது இதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு கண்ணீருக்கு ஆளாகிறதுன்றது அவ்வளோ நல்லதல்ல. அது யாரோ நடிகையை கூட இருக்கட்டும் சார், என்ன நடிகைகளுக்கு மனசு இருக்குல்ல, நடிகைக்கு மனசு இருக்குல்ல, நடிகைகளுக்கும் கண்ணீர் வரும்ல.
அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கும்ல. போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கும் மனசு வலிக்கும் தானே. அப்படி இருக்கும்போது போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காயப்படுத்திட்டு போகிறதுன்றது சரி கிடையாது. அது அவ்வளோ நியாயமும் கிடையாது. மனசாட்சிப்படி நடந்துக்கணுன்ற நான். உண்மையிலே வந்து மீனாவால் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டது, இல்லை அவங்க இன்னொருத்தருடைய கணவன் மனைவியோட கணவனை வந்து அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, இல்லை சமூகத்துக்கு தவறான வழிகாட்டுறாங்க, இப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் விமர்சிக்க முடியும். யாரை வேணால் விமர்சிக்கலாம் அப்படி இருந்தால். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறத வச்சு தொடர்ச்சியாக அவருடைய நிகழ்ச்சியை கலந்துக்கிறேன்னா, இப்போ நானே கூட இருக்கிறேன் சார், எனக்கு பிடித்தமான வந்து ஒரு பிரபலமாக இருக்கிறாங்க, அவங்க குடும்ப நிகழ்ச்சியில் வந்து என்னை தொடர்ச்சியாக நான் அழைக்கிறாங்க, நான் போய் அவங்கள அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றேன்னா உடனே லிங்க் பண்ணி பேசுகிறீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், அது தவறு இல்லையா? அது அடிப்படையில் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடியது தான் இது. இது வந்து இது வந்து இதை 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 பேச இதை உடனே வந்து இதை மையப்படுத்தி இதை வச்சு வந்து வியூவர்ஸை பார்த்து கரெக்ட் பண்ணிடலான்ற அந்த போக்கில் போகக்கூடாது. நியாயமாக பேசணும். ஒரு நடிகை ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, அது பிரதமர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியாக, அது அமைச்சர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக பங்கேற்கிறாங்கன்றதுனாலேயே அந்த அமைச்சருக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அரசியல் அதிகாரத்தில் அவங்க இருக்கிறாங்களான்னு கேட்டால் அதிகாரத்தில் இருந்து தான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு கிடையாது. ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அந்த நிகழ்ச்சி ஏற்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவாக இருந்தால் கூட அது வந்து ஒரு பொதுமக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு பொதுவான நபர்கள் அல்லது பொதுமக்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தால் அதில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு அரசு ரகசியங்கள் பேசக்கூடிய இடத்துல இல்லை அரசு அலுவலர்கள் மட்டுமே வந்து பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து மீனா போய் வந்து பங்கேற்றாங்கன்னா அது தப்பு. ஆனால் ஒரு வந்து அரசு அதிகாரிகள் அமைச்சர்கள் ஒரு பொது நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வராங்கன்னா அது தவறு கிடையாது. எங்கே புரோட்டோக்கால் இருக்குதுன்னு பார்க்கணும். அவருடைய எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசுக்கு தொடர்பே இல்லாதவங்க பங்கேற்கிறாங்கன்னு சொல்கிறார் இல்லையா திருச்சி சூர்யா, அது வந்து அறவே காட்டுத்தனமானது. அமைச்சர்களோ அல்லது பிரதமரோ வந்து ஒரு பொதுமக்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து பொதுமக்களோடு பொதுமக்களாக வந்து ஒரு நடிகை வந்து கலந்துக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு குற்றப்பார்வையில் பார்க்க முடியாது.
Thank you very much sir.
நன்றி ஆனந்த்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.